மேடை அழைக்கின்றோம். நம்முடைய தனிஷ் கவிஞர் அவர்களை அன்போடு மேடை அழைக்கின்றோம். கவிஞர் ஷமா அவர்களை அன்போடு மேடை அழைக்கின்றோம். கவிஞர் அஸ்வன் அவர்களை அன்போடு மேடை அழைக்கின்றோம். கவிஞர் கௌஷிகா அவர்களை அன்போடு மேடை அழைக்கின்றோம். இறுதியாக நன்றி உரை ஆற்ற இருக்கக்கூடிய நம்முடைய மதன் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம்.
மாவட்ட மைய நூலகமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தது அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா எந்த நிகழ்வாக இருந்தாலும் முதல்ல எங்களுக்கு ஞாபகம் வருது இந்த மாவட்ட மைய நூலகம். அதே போல் மாவட்ட மைய நூலகத்திலிருந்து எந்த பள்ளிடா தேர்ந்தெடுக்கலாம் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல ஞாபகம் வருது நம்முடைய எஸ்கேவி பன்னாட்டு பள்ளி தான். அந்த வகையில் வந்து நாங்கள் எஸ்கேவி பன்னாட்டு பள்ளி ரொம்ப பெருமை அடைகிறோம் சார். ஏன்னா எப்பயும் நான் உங்களோடு இருந்து நாங்கள் எல்லாம் செயல்படணும் அப்படின்னு பேராசைப்படுகிறோம்.
பொருணை நதி வீட்டுக்குள் எதுகையின் கூட்டுக்குள் இமை திறந்து எழுந்தவளே, நதி வைகை நாட்டுக்குள் நடம்புரிந்த ஏட்டுக்குள் மதிர்புலவர் பாட்டுக்குள் மதுரையிலே வளர்ந்தவளே, தலைமகனாய் வள்ளுவனை தன் நிலைமகனாய் பாரதியை கலைமகனாய் கவியரசை கண்விழிக்க வந்தவளே, பிழைமகனாய் கூட என்ன பேச வைத்தால் ஆகாதா? அலைமகனாய் உன்னாவில் ஆயுளெல்லாம் போகாதா? வளர்ப்பு மகனல்ல நான் உன் வார்ப்பு மகன் என்று காட்டு, சிவப்பெல்லும் என்னாவில் செந்தமிழை நீ ஊட்டு, அலை வணங்கி கரைமணலின் அடித்தொட்டு பணிந்திருப்போர் தலை வணங்கி தமிழ்தாயே நான் உன்னை வணங்குகிறேன்.
எங்கள் கவிதைகளை ஏற்று கைத்தட்டல்களை பரிசாக அளிக்க வந்துள்ள தோழர்களே, தோழிகளே, அமர்ந்திருக்கும் சான்றோர்களே, எங்கே தங்கள் பாதங்களை பாருங்கள். வந்து சேர்ந்திருக்கும் எங்கள் பணிவு வணக்கங்கள். பல எதிர்காலங்களை ஓய்வின்றி பன்னிரண்டு ஆண்டுகளாக உருவாக்கி வரும் கற்றலின் சொர்க்கமே, கலைமகளின் இருப்பிடமே. வெறும் கட்டிடமாக மட்டுமின்றி, இயங்கி வரும் பள்ளியாக மட்டுமின்றி, பல வாழ்வுகளின் ஆரம்ப முனையாகவும் நல்ல நினைவுகளாகவும் திகழ்கிறது இந்த எஸ்கேவி எனும் சாம்ராஜ்யம். நூலகமின்றி நூல் இல்லை, நூலின்றி மாணவர் இல்லை, மாணவரின்றி நாட்டின் வளர்ச்சி இல்லை. ஆகையால் நூலகம் இல்லை எனில் நாடே இல்லை என்கிறேன். நான் மாடல் கூடல் கண்டது நான்காம் தமிழ்ச்சங்கம். தீந்தமிழ் கவிஞர்கள் பலரை தந்த திருவண்ணாமலை எஸ்கேவி பன்னாட்டு பள்ளி, அதுதான் ஐந்தாம் தமிழ்ச்சங்கம். ஆறாம் தமிழ்ச்சங்கம் என்று பலரால் போற்றப்படும் திருவண்ணாமலையின் மாவட்ட நூலக அணைக்குழுவை பிரகாசமாய் ஜொலிக்க வைக்கும் பெரும் பொறுப்பாளர்களே, தங்கள் அனைவரையும் வணங்குகிறேன். இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கிக் கொண்டே இருக்கும் இயக்கத்தின் பாட்டாளி, பொதுநல போராளி, அறிவாலயத்தை சுற்றி ஆயிரம் பறவைகள் பறந்தாலும் அதில் இவர்தான் ராஜாளி. மதிப்பிற்குரிய நமது தாளாளர் திருநாவுக்கரசர் ஐயா அவர்களை வணங்குகிறேன். இருபத்தி நான்கு மணி நேரமும் புத்துணர்ச்சி நீங்கா புன்னகை பூங்கா எங்கள் அன்பிற்குரிய நமது பொருளாளர் என் டி சோமசுந்தரம் ஐயா அவர்களை வணங்குகிறேன். அன்றாடம் பூக்களின் கண் விழிக்காத வைகறை இந்த புத்தக பூ கண் விழிக்கும். கடிகாரம் பார்க்கவே அவசியமில்லை. இவர் எழுந்தார் என்றால் மணி மூன்று, பணி தொடர்ந்தால் மணி நான்கு. மதிப்பிற்குரிய நமது முதல்வர் எஸ்கேவியின் ஷேக்ஸ்பியர் என போற்றப்படும் வடிவேல் ஐயா அவர்களை வணங்குகிறேன். இன்றும் ராமாயணத்தின் ராமன் போலவே சாயாத புகழை கொண்டுள்ள ராம் மதிப்பிற்குரிய நமது சாய்ராம் ஐயா அவர்களை வணங்குகிறேன். நல்ல ஆசிரியர் விருது பெற்ற சிறப்பான ஆசிரியர் மதிப்பிற்குரிய திரு வாசுதேவன் ஐயா அவர்களை வணங்குகிறேன். நந்தினி பதிப்பகத்தின் உரிமையாளர் திரு சண்முகம் ஐயா அவர்களை வணங்குகிறேன். நூலகர் சக்திவேல் ஐயா, நூலகர் புவனா புவனா அம்மையார், கவிஞர் வையவன் ஐயா, காமராசர் ஐயா போன்றோர்களையும் வணங்குகிறேன்.
ஆயிர வணக்கங்களை அடுக்கடுக்காய் சொன்னாலும் வணக்கங்களுக்கெல்லாம் முதன்மை ஆசான் வணக்கம். தண்ணீர் போல் தரையில் ஓடிக்கொண்டிருந்த என் தமிழ் நதியை திருவிழா மேடைகளை நோக்கி திருப்பிவிட்ட என் தென்மேற்கு பருவக்காற்றே, விழா நாயகர்கள் பலர் இருப்பார்கள், ஆனால் எல்லா இலக்கிய விழாக்களிலும் வர்ணனை நாயகராக இருப்பவர் எனக்கு தமிழ் எனும் அறிவுத்தேனை ஊட்டிய மதிப்பிற்குரிய நமது தமிழாசிரியர் கதிரேசன் ஐயா அவர்களை வணங்குகிறேன். சொற்களுக்கு உயிர் ஊட்டி கம்பீரத்திற்கு முரசூட்டி எங்களுக்கெல்லாம் கலங்கரை விளக்குகளாய் வாழும் வழிகாட்டிகளே, கருவாச்சி அரைத்த அம்மிக்கல்லுக்கிடையே கிணன்று கிடந்த தங்கங்களே, எவர் ரெஸ்டே எடுக்காமல் எவர் ரெஸ்டாய் திகழ்கிற ஆசிரிய பெருமக்களே, உங்கள் உழைப்பின் காரணமாக தான் எஸ்கேவி உங்களை பிடியில் அல்ல மடியில் வைத்துள்ளது. வணக்கங்களின் முடிவே தலைப்பின் தொடக்கம். இது தொடும் வானம் தூரமில்லை எனும் தலைப்பிற்கான கவியரங்கம். இழுக்காகி குச்சாகி பொத்தாகி கொப்பாகி கொம்பாகி மரமாகும். அதுபோல மண்ணாகி கல்லாகி குகையாகி மலையாகி திமிழாகி புகழாகும். தொடும் வானம் தூரமில்லை, தொட்டுவிட்டால் இனி உனக்கு தோல்வி இல்லை. தொடும் வானம் தூரமில்லை, தொட்டுவிட்டால் இனி உனக்கு தோல்வி இல்லை என்பதை நினைவில் கொள்வோம். அதுபோலவே தொடும் கனவுகளும் தூரமில்லை, அதை வெல்வதே உன் கஷ்டங்களின் எல்லை. சிறிதளவு முயற்சி உன்னை தோற்கடிக்கலாம், கண்ணியமும் கடமையும் உன்னை வெற்றியின் மடியில் சேர்க்கலாம். சிறிதளவு முயற்சி உன்னை தோற்கடிக்கலாம், கண்ணியமும் கடமையும் உன்னை வெற்றியின் மடியில் சேர்க்கலாம். நேற்றைய கனவு இன்றைய லட்சியம், நாளைய சாதனை பின்னால் அது நினைவாகட்டும். இதற்காக அச்சத்தை விடு, முயற்சியாய் எழு, கடமையாயிரு, கண்ணியம் தவறாதே, தோல்வி கொள் மற்றும் நன்றி சொல் என்ற தலைப்புகளில் கவிதை என்பது அழகான வரிகளை சொல்வதல்ல, ஆழமான வலிகளை சொல்வது எனும் கொள்கையை கொண்டு கவிஞர்கள் ஸ்ரீசரண், ஷமா, சர்வேஸ்வரன், அஸ்வனா, தனிஷ் மற்றும் கௌஷிகா போன்றோர் அறுபடை எடுத்து அறுசுவையாய் ஆறாய் ஓடும் இந்த தமிழ் நதியை சுவைத்து இந்த மேடையில் அறிஞர்கள் முன் கவிப்பாட வந்துள்ளனர். முதலில் அமரன் திரைப்படத்தில் அச்சமில்லை அச்சமில்லை என பாடிய மேஜர் முகுந்தை போலவே அச்சத்தை அடியோடு ஒழிக்க கவிப்பாட வந்துள்ள அச்சத்தை அழிக்கும் போராளி, தன் பெயரிலேயே தனக்கான மரியாதையை கொண்ட கவிஞர் ஸ்ரீசரண் அவர்களை கவிப்பாட அழைக்கிறேன். வாருங்கள், தமிழ் பஞ்சாமிர்தத்தை தாருங்கள்.
இல்லை என்றால் லட்சியத்தை விடு. அன்பில் அச்சம் கலந்திருக்க முடியாது. அன்பில் அச்சம் கலந்திருக்க முடியாது. நாம் கண்டு அஞ்சும் மனிதனிடம் நம்மால் அன்பு செலுத்த முடியாது. நீ அச்சம் தவிர்த்து, நீ அச்சம் தவிர்த்து சரித்திரம் படைக்க போராடு. அச்சம் தவிர், அச்சம் தவிர், ஆண்மை கொள். அச்சம் தவிர், அச்சம் தவிர், தீமை அழித்து பகையை வெல். அச்சமும் மரணமும் ஒன்றே. அச்சமும் மரணமும் ஒன்றே. அச்சம் இருக்கும் வரை அறிவு பயன் தராது. அச்சம் இருக்கும் வரை அறிவு அறிவு பயன் தராது. அச்சம் இருக்கும் வரை வீரம் வெளிப்படாது. அச்சம் தவிர், அச்சம் தவிர், நெஞ்சம் நிமிர். அச்சத்துடன் அமைதி காத்து, அச்சத்துடன் அமைதி காத்து ஆயுளை இழப்பதை விட துணிந்து போராடி மடிவதே மேல். அச்சம் தவிர், அச்சம் தவிர், நானும் மனிதனே. அச்சம் தவிர், அச்சம் தவிர், நானும் விந்தையே. அச்சம் தவிர், அச்சம் தவிர், நானும் கவிஞனே. அச்சம் தவிர், அச்சம் தவிர், நானும் தொடர்கதையே. எதிர்பாராத ஒன்றை ஏற்றுக்கொள்ள மறுப்பதே அச்சமாகும். எதிர்பாராத ஒன்றை ஏற்றுக்கொள்ள மறுப்பதே அச்சமாகும். அதை நாம் ஏற்றுக்கொண்டால் அதுவே சாகசமாகிவிடும். பயந்து பணிந்து மிரண்டது போதும். பயந்து பணிந்து மிரண்டது போதும். இனி தெளிந்து துணிந்து மீண்டெழ வேண்டும். மாற்றம் காண்போம் இனிமே. அடுத்த அடியை நீ எடுத்து வைத்தால், அடுத்த அடியை நீ எடுத்து வைத்தால் ஆயிரம் கதவுகள் திறந்திடும். உனக்கு அழுகை, உனக்கு அழுகை நீ துடைத்து எறிந்தால் ஆடவ திருமிரும் திமிரும் அடங்கிடும். வலியது மட்டுமே பிழைத்திருக்கும். விதி என்று தேங்கி விடாமல், விதி என்று தேங்கி விடாமல் வீரம் கொண்டு எழுவோம், அச்சத்தை விடுவோம். விதி என்று தேங்கி விடாமல் வீரம் கொண்டு எழுவோம், அச்சத்தை விடுவோம். நன்றி, வணக்கம்.
பிறந்து தமிழால் வளர்ந்து தமிழால் உயர்ந்து தமிழை உயர்த்திய தமிழ் சான்றோர்களை வணங்கி, அவையோரே, அதில் இருக்கும் பெரியோரே, இன்றைய சிறியோரே, நாளைய வரலாறே, வருங்கால மேதைகளே, எதிர்கால தேவைகளே, எம் பள்ளி மாணவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எமது இனிய மதிய வணக்கங்களை கூறி தொடுவானம் தூரம் இல்லை முயற்சியாய் எழு என்ற தலைப்பில் கவி பாட வந்துள்ளேன். முயற்சி எடு, இரண்டில் ஒன்றை வென்றுவிடு. முயற்சி எடு, இரண்டில் ஒன்றை வென்றுவிடு. பழிப்பை கண்டு தயங்காதே, துணிந்த பின் எதற்கும் அஞ்சாதே. பழிப்பை கண்டு தயங்காதே, துணிந்த பின் எதற்கும் அஞ்சாதே. எழுதும் பேனாவால் உன் பெயர் எழுது, எழுதும் பேனாவால் உன் பெயர் எழுது. சரித்திரம் உன்னை எழுதும் வரை எழுது, சரித்திரம் உன்னை எழுதும் வரை எழுது. முயற்சி எடுத்து முடிந்ததை செய். இயலாமை என்பது உன் பலவீனமானால் முயற்சி என்பதை உன் பலமாகும். இயலாமை என்பது உன் பலவீனமானால் முயற்சி என்பதே உன் பலமாகும். அறிவியலை வென்றது முயற்சி, அறிவியலை வென்றது முயற்சி. பூமியிலிருந்து நிலவையும் தாண்டியது முயற்சி, பூமியிலிருந்து நிலவையும் தாண்டியது முயற்சி.
உன் கண்ணை கொண்டு உன்னை நீயே பார். உன் கண்ணை கொண்டு உன்னை நீயே பார். பிறர் பலன் கண்டு பின்வாங்காதே. பிறர் பலன் கண்டு பின்வாங்காதே. தேடல் என்ற சாவியை கொண்டு உன் கதவை நீயே திற. தேடல் என்ற சாவியை கொண்டு உன் கதவை நீயே திற. உன் முகத்தை கொண்டு உன்னை நீயே எடை போடாதே. உன் முகத்தை கொண்டு உன்னை நீயே எடை போடாதே. தரையின் மேல் நின்று புலம்பாதே மனிதா. தரையின் மேல் நின்று புலம்பாதே மனிதா. பூமி பொது சொத்து என்பது மறவாதே மனிதா. பூமி பொது சொத்து என்பதை மறவாதே மனிதா. இது நின்று பேசும் காலம் அல்ல. இது நின்று பேசும் காலம் அல்ல, ஓடி ஓடி பேசும் காலம். கண்ணெதிரே காண்பதை எல்லாம் தட்டிவிட்டு செல்லாதே மனிதா, அதை உருவாக்கிவிட்டு செல். உன் உடலை உன்னிடம் கொடுத்தது உன் தாய். உனக்கென்று நீ என்ன கொடுக்க போகிறாய்? உன் உடலை உன்னிடம் கொடுத்தது உன் தாய். உனக்கென்று நீ என்ன கொடுக்க போகிறாய்? உன் கண்ணீரை கொண்டு காவியம் எழுது. உன் கண்ணீரை கொண்டு காவியம் எழுது. உன் முயற்சியை கொண்டு உன்னை நீயே செதுக்கு. உன் முயற்சியை கொண்டு உன்னை நீயே செதுக்கு. பூவின் வாசத்தை யாரும் கண்ணால் பார்த்ததில்லை. பூவின் வாசத்தை யாரும் கண்ணால் பார்த்ததில்லை. உனக்குள் இருக்கும் உன்னையே நீ பார்த்ததில்லை. உனக்குள் இருக்கும் உன்னையே நீ பார்த்ததில்லை. ஆகையால் தொடும் வானம் தூரமில்லை. முயற்சி எடு, இரண்டில் ஒன்றை வென்றுவிடு. முயற்சி எடு, இரண்டில் ஒன்றை வென்றுவிடு. நன்றி, வணக்கம்.
உயிருக்கு நேர் என்று பாடிய பாவேந்தர் பாரதிதாசனின் தாழ் பணிந்து தொடுவானம் தூரமில்லை கடமையாயிரு என்ற தலைப்பில் கவி பாட வந்துள்ளேன். கடமையாயிரு கண்டிப்பாயிரு, கடமையாயிரு கண்டிப்பாயிரு, கடமையாய் இரு கற்றதை உணர், கடமையாய் இரு கற்றதை உணர், கடமையாய் இரு கடந்து செல், கடமையாய் இரு கடந்து செல், கடமையாய் இரு கல்வியில் வெல், கடமையாய் இரு கல்வியில் வெல், கடமையாய் இரு நாட்டிற்காக, கடமையாய் இரு நாட்டிற்காக, கடமையாயிரு மக்களிற்காக, கடமையாயிரு என்றும் கடமையாயிரு, என்றும் கடமையாயிரு. கடமை என்பது உயிர் நிறைவு, கடமை என்பது உயிர் நிறைவு, கடமை என்பது வாழ்வின் சரிதம், கடமை என்பது வாழ்வின் சரிதம், கடமை என்பது பெருமை தரும், கடமை என்பது பெருமை தரும், கடமை என்பது உயர்வு தரும், கடமை என்பது உயர்வு தரும். கடமையின் விளக்கு எரிந்து கடமையின் வழி நடந்து கடமையின் பொருள் பெற்று கடமையின் மகிமை காண், கடமையின் மகிமை காண். கடமை ஓய்வு அற்றது, கடமை ஓய்வு அற்றது. கடமை என்பது தன்னம்பிக்கை, கடமை என்பது தன்னம்பிக்கை, கடமை என்பது தன்னார்வம், கடமை என்பது தன்னார்வம், கடமை என்பது தன்னுயிர், கடமை என்பது தன்னுயிர்.
கடமையின் கனவு காண்பேன், கடமையின் கனவு காண்பேன், கடமையின் வழி நடப்பேன், கடமையின் வழி நடப்பேன், கடமையின் பொருள் பெற்று கடமையின் மகிமை காண்பேன், கடமையின் மகிமை காண்பேன், கடமை கடமையின் அறம் பெற்றேன், கடமையின் அறம் பெற்றேன், கடமையின் வழி நடப்பேன், கடமையின் வழி நடப்பேன், கடமையின் மகிமை காண்பேன், கடமையின் மகிமை காண்பேன். நன்றி, வணக்கம்.
கண்ணென போற்றும் கவி தமிழே, நான் உயிரென போற்றும் உயிர் தமிழே, என் சொல்லை சுவை சுவைக்கும் செந்தமிழே, நான் சிந்தையை அலங்கரிக்கும் உயர் தமிழே, என் உயிர் உள்ளவரை உன்னை மட்டுமே வணங்குகிறேன். தாய்மொழியே நீ வாழ்க வாழ்க என்று தாய்மொழியாகிய தமிழை வணங்கி அவையோர் அனைவரையும் வணங்கி தொடுவானம் தூரமில்லை கண்ணியம் தவறாதே என்ற தலைப்பில் கவி பாட வந்துள்ளேன். கண்ணியம் என்பது பேச்சில் அல்ல நடத்தையில். கண்ணியம் என்பது பேச்சில் அல்ல நடத்தையில். இதை தவறாதவன் நிலைமை என்றுமே உச்சம்தான். கண்ணியம் தவறாதவன் கடவுளுக்கு இணையானவன். கண்ணியம் தவறாதவன் கடவுளுக்கு இணையானவன். ஏமாற்றுவதை காட்டிலும் தோற்று போவது மரியாதைக்குரியது. ஏமாற்றுவதை காட்டிலும் தோற்று போவது மரியாதைக்குரியது என்றார் ஆபிரகாம் லிங்கன். நடந்ததை மறப்போம், நடப்பதை நினைப்போம். நேர் வழி சென்றால் பயம் ஏது? நேர் வழி சென்றால் பயம் ஏது? கண்ணியம் காலத்தினாலே அழியாது. எட்டயபுரத்து பாரதி மன்னனை பாடியிருந்தால் மாளிகையில் வாழ்ந்திருப்பார். எட்டயபுரத்து பாரதி மன்னனை பாடியிருந்தால் மாளிகையில் வாழ்ந்திருப்பார். உண்மையை பாடியதால் உலை கொதிக்க அவர் அடுப்படியில் வறுமையும் துன்பமும் வந்து வந்து போனது. அவர் அடுப்படியில் வறுமையும் துன்பமும் வந்து வந்து போனது. அவர் நடத்தையில் கண்ணியம் இருந்ததால் உலகம் உள்ளவரை அவர் உள்ளது அவரது கண்ணியம். விழா எலும்பு வெளியே தெரிந்தாலும் புலாவை மறுத்த உத்தமர் காந்தி. விழா எலும்பு வெளியே தெரிந்தாலும் புலாவை மறுத்த உத்தமர் காந்தி. கண்ணியம் பின்பற்ற இடர் தரும், தொட்டால் சுடும், சிக்கென பிடித்து கொண்டால் சிகரத்தில் உயர்த்திவிடும். சிக்கென பிடித்து கொண்டால் சிகரத்தில் உயர்த்திவிடும். வாழ்வில் உயர்ந்து ஓங்க கண்ணியம் தவறாமல் தொடுவானம் தூரமில்லை. வாழ்வில் உயர்ந்து ஓங்க கண்ணியம் தவறாமல் தொடுவானம் தூரமில்லை. நன்றி, வணக்கம்.
யார் தடுத்தாலும் விடாதே, தமிழை பழித்தவனை தாயே தடுத்தாலும் விடாதே என்று பாடிய பாவேந்தர் பாரதிதாசனின் தாழ்பணிந்து தொடுவானம் தூரமில்லை தோல்விக்குள் என்ற தலைப்பில் கவி பாட வந்துள்ளேன். வாழ்வில் தோல்வி அதிகம், வெற்றி குறைவு என வருந்தாதே. தோல்வியும் சுகமே, தோல்வியும் சுகமே, தோல்வியும் கூட சுகமாய் இருக்கும் விட்டு கொடுத்து வாழும்போது. அதுதான் தோல்வி என்றால் நானும் ஆயுள் முழுவதும் தோற்பேன். தோல்வி வீழ்ச்சி அல்ல, எழுச்சியே. தோல்வி வீழ்ச்சி அல்ல, எழுச்சியே. தோல்வி என்பது வெற்றிக்கு வழி. தோல்வி என்பது அனுபவத்தின் கருவூலம். தோல்வி என்பது முயற்சியின் படிக்கட்டு. தோல்வி என்பது முயற்சியின் படிக்கட்டு. தோல்வி என்பது வளர்ச்சியின் தொடக்கம். தோல்வி என்பது சோர்ந்திடாத மனதின் வலிமை. தோல்வி என்ற இரவு முடிவில் வெற்றியின் பகல். சோர்ந்திடாதே, முயற்சி செய். தோல்வி என்ற தரையில் வெற்றி என்ற கொடி நாட்டு. சோர்ந்திடாதே, முயற்சி செய். தோல்வி ஒரு பாடம், வெற்றி ஒரு பட்டம். கற்றுக்கொள், வளர்ந்திடு. தோல்வி என்பது ஒரு வாய்ப்பு, வெற்றி என்பது ஒரு பயணம். நம்பிக்கை இழந்திராதே, முயற்சி செய். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடுவானம் தொடு தொடுவானம் தூரமில்லை என்ற தலைப்பிலிருந்து நன்றி சொல்லை பற்றி பேச வந்துள்ளேன். வானம் எங்கும் நீல பட்டாடை தரித்திருக்க தொலைவுகள் தூரமில்லை, தூரங்களும் தடைகள் இல்லை வான் தொடு உரம் இருந்தால். வெற்றியின் திசைகள் தேடி நித்தம் எங்கள் பாய்மரங்கள், திறமைகளில் வலிந்து காற்றில் எங்கள் வாழ்க்கையின் படகுகள். சில வலிமை தேசங்கள் நோக்கி எப்பொழுதும் விழுவதாய் இருந்தால் எப்பொழுதும் நாங்கள் விதைகளாகின்றோம். விழுவதாய் இருந்தால் எப்பொழுதும் நாங்கள் விதைகளாகின்றோம். எழுவதாய் இருந்தால் எப்பொழுதும் நிழல் தரும் மரங்களாகின்றோம். எழுவதாய் இருந்தால் எப்பொழுதும் நிழல் தரும் மரங்களாகின்றோம். உயர்வதாய் இருந்தால் எப்பொழுதும் பாதைகள் காட்டும் விண்மீன் ஆகிறோம். உயர்வதாய் இருந்தால் எப்பொழுதும் பாதைகள் காட்டும் விண்மீன் ஆகின்றோம். சாய்வதாய் இருந்தால் எப்பொழுதும் களங்களில் மாலும் வீரராகிறோம். சாய்வதாய் இருந்தால் எப்பொழுதும் களங்களில் மாலும் வீரராகின்றோம். உதிர்ந்த காற்றில் பரவும் மகரந்தங்கள் நாங்கள். உதிர்ந்த காற்றில் பரவும் மகரந்தங்கள் நாங்கள். புதைந்த மண்ணில் உயிர் எழுப்பும் விதைகள் நாங்கள். புதிந்த மண்ணில் உயிர் எழுப்பும் விதைகள் நாங்கள். சிகரங்கள் தொட சிறகுகள் தேடுகின்றோம். சிகரங்கள் தொட சிறகுகள் தேடுகின்றோம். வானம் தொட வலிமைகள் தேடுகின்றோம். வானம் தொட வலிமைகள் தேடுகின்றோம். முயற்சியின் விதையில் என்றும் எங்கள் வினையின் பூக்கள். முயற்சியின் விதையில் என்றும் எங்கள் வினையின் பூக்கள். வெற்றியின் பாதையில் என்றும் எங்கள் வாழ்க்கையின் ஓட்டம். வெற்றியின் பாதையில் என்றும் எங்கள் வாழ்க்கையின் ஓட்டம். தொடுவானம் எப்பொழுதும் தூரமில்லை இங்கே. தொடுவானம் எப்பொழுதும் தூரமில்லை இங்கே. வலிமையின் உரம் இருந்தால், வான் தொடு மனம் இருந்தால். நன்றி.
எஸ்கேவி பள்ளி தாளாளர் மற்றும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம்.
முதலிலே ஒரு அழகான தமிழ் வாழ்த்தை பாடி அதற்கு நடனமாடி சென்ற அந்த ஐந்து குழந்தைகளையும் நான் இங்கு மனதார நெஞ்சார பாராட்டுகிறேன். அற்புதமான பாடல், அற்புதமான நடனம். அந்த நடனம் இன்னும் என் கண்ணில் ஆடிக்கொண்டே இருக்கிறது. காரணம், பல பள்ளிகளிலே திரைப்பட பாடல் பாடுவார்கள் அல்லது திரைப்பட பாடல் மட்டுக்கு ஏதாவது எழுதி பாடுவார்கள். ஆனால் அற்புதமான ஒரு பாவேந்தரின் பாடலை தமிழ் உணர்ச்சியோடு பாடியிருக்கிற அந்த குழந்தைகளுக்கும் அந்த பாடலை பயிற்றுவித்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் நான் மிகுந்த நன்றியை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கவியரங்கத்தை வந்து கேட்டபோது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப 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 மகிழ்ச்சியாக இருந்தது. சின்ன பிள்ளைகள் இப்படி ஒரு கவியரங்கம் நடக்குமா அப்படின்றது நான் எதிர்பார்க்கவில்லை. நான் உண்மையில் சொல்றேன், என்னைக்காவது இந்த நடுவர் முகிலனுடைய தலைமையில நான் கவிதை பாடணும்னு விரும்புறேன். அவ்வளோ அற்புதமாக அற்புதமான கவிதை, அந்த உச்சரிப்பு என்ன அழகான தெளிவான ஒரு உச்சரிப்பு. எல்லாருமே நல்லா பேசுனாங்க. இப்ப சொன்னாங்க, அந்த முகத்துல இன்னும் கூட அந்த சோர்வு இருக்கு. ஆனால் கவிதை என்ன செய்யும் என்றால் நம் உயிரின் உள்ளே ஊடுருவி சென்று நம்மளை உணர்ச்சியோடு வாழ வைக்கும். சாதகம் தமிழ் படித்து சாக வேண்டும், என் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று பாடியவன் பாவேந்தர். அந்த பாவேந்தர் பாரதிதாசன் பாடலோடு தான் பாட்டோடு தான் தொடங்கினான் அந்த தம்பி. எனவே கவிதை என்பது ஏதோ ஒரு சிறிய சொற்கள் ஆனதல். எந்த அளவுக்கு வார்த்தைகளை சுருக்கி பேசுகிறோமோ எழுதுகிறோமோ அந்த அளவுக்கு அந்த சொற்களுக்கு வலிமை உண்டு. உரிய சொற்கள் உரிய இடத்தில் நின்று விடுமானால் அந்த சொற்களை வெல்வதற்கு எதுவுமே இல்லை. அதனால்தான் ஒன்றே முக்கால் அடியாக இருந்தால் கூட திருக்குறள் உலகத்தினுடைய தலை சிறந்த இலக்கியமாக விளங்குவதற்கு அதன் சுருக்கம் தான் காரணம். எப்ப அதிகமான சொற்களால் எழுதுகிறோமோ அந்த வடிவம் தோற்றுவிடும். எப்போது அதிகமான சொற்களால் பேசுகிறோமோ அந்த வடிவமும் தோற்றுவிடும். எவ்வளவு சுருக்குகிறோமோ அது மிகப்பெரிய வெற்றி அடையும். ஏன்னா நன்னூல் அழகான நூல் சொல்லுவாங்க, சுருங்கச் சொல்லல், விளங்க வைத்தல், நவின்றோர் தீமை, நன்மொழி புணர்த்தல் என்று இலக்கணம் பத்து அழகை சொல்லும். அந்த அழகு இந்த கவிதை அரங்கிலே நான் கண்டேன். மிகச் சிறப்பாக சுருக்கமாக அற்புதமான கவிதைகளை அவர்கள் இங்கே படித்திருக்கிறார்கள். கவிதை.
அங்கேருந்து பார்த்தேன், இவங்க சின்ன பசங்களா இல்லை பெரிய பசங்களான்னு எனக்கு கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா வயதின் காரணமாக என்னன்னு தெரியல, வேட்டி கட்டின சாலமன் பாப்பையாவை பார்க்குறேன், ராஜாவை பார்க்குறேன். இந்தாண்ட பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஜாம்பவான்கள் மாதிரி பாரதி பாஸ்கர் மாதிரியும் பர்வீன் சுல்தானா மாதிரியும் பாலகிருஷ்ணன் மாதிரியும் ரொம்ப ஆச்சரியத்தோடு பார்த்தேன். ஏன்னா அந்த பட்டு வேட்டி, பட்டு சட்டை, அந்த பட்டு பாவாடை, பட்டு தாவணியெல்லாம் பார்த்து எவ்வளோ ஆண்டுகள் அந்த மாதிரி ஒரு பாரம்பரியமான ஒரு கவியரங்கத்தை நடத்தி மிகப்பெரிய வெற்றியை கண்டிருக்கிற அந்த பள்ளியினுடைய தாளாளர், முதல்வர், தமிழாசிரியர், இங்கே அமர்ந்திருக்கின்ற மிகப்பெரிய ஆளுமைகள் அனைவரையும் வணங்கி, இந்த பள்ளி மிகச்சிறந்த பள்ளி என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் முதல் முறையாகத்தான் இந்த பள்ளிக்கு நான் வந்திருக்கிறேன். அந்த வாய்ப்புக்கு என் இனிய பெருந்தகை சிந்தனையாளர் கவிஞர் வையவன் அவர்கள்தான் காமராஜ் நான் போகிறேன், நீ வரியா அப்படின்னு கேட்டார். கண்டிப்பாக நான் வருகிறேன். பக்கத்தில் இருக்கிற ஒரு கல்லூரியிலே சின்ன ஒரு வேலை இருக்கிறது, நான் முன்னாடி சென்று கொண்டிருக்கிறேன், பின்னாடி வாங்க சொன்ன வந்துட்டாரு. அந்த அளவுக்கு நீங்கள் எல்லாம் ஒரு வளமான வாழ்க்கையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்பதை மட்டும் நான் அறிகிறேன். நல்ல இடத்தில் ஒரு விதை முளைக்குமானால் அந்த விதை விருட்சமாக வளர்ந்து அதுக்குள்ளே எத்தனை விதைகள் இருக்கிறது, எத்தனை பழங்கள் இருக்கிறது, எத்தனை விழுதுகள் இருக்கிறது என்பதையெல்லாம் யாருக்கும் தெரியாது.
Hello ma'am, fourth standard Nethra வந்து ஃபீஸ் பே பண்ணியிருக்காங்களா? ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் நேத்ரா
அப்படிப்பட்ட நீங்கள் வருங்காலத்திலே மிக உயர்ந்த பதவிகளை எல்லாம் அடைந்து மிகப்பெரிய மனிதராக, நான் எங்கே படித்தேன் என்று சொன்னால் இந்த பள்ளியில் படித்தேன், இந்த ஆசிரியரில் படித்தேன் என்பதை சொல்லிதான் உங்களுடைய வெற்றி நிரந்தரமாக இருக்கும் என்று சொல்லி கிடைத்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
ஃபீஸ் பே பண்ணியிருக்காங்களா மேம்? அவங்க அந்த பாப்பாவுக்கு வந்து நோட்டு கொடுத்து அனுப்பணும் மேம். ஆமாம், ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் நேத்ரா. இன்னைக்கு கொடுத்து அனுப்ப சொன்னாங்க நோட்டு. ஆ ஓகே.
நன்றி, வணக்கம்.
இந்த அற்புதமான கவியரங்க விழாவிற்கு வருகை தந்து வாழ்த்திய நம் பள்ளியின் போ போற்றுதலுக்குரிய தாளாளர், பொருளாளர், முதல்வர், ஒருங்கிணைப்பாளர் அனைவ அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.